Hi friends, welcome back to our channel.
நம்ம சச்சுவோட 30 மெமரி சீரீஸில் பார்க்க போகிற அடுத்த டாபிக் இதோ. வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சச்சு சொல்கிற மாதிரி
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன மோட்டிவேட் பண்ணுங்க.
வாழ்த்து எனும் நினைவஞ்சலி. Clock with 12 o'clock. It is your birthday and I'm here. இரு முள்ளும் சேர்ந்திருக்கும் நேரத்தில் ஒரு உள்ளம் மட்டும் உறங்காமல் கொடுக்கும் மடல் அது என்ன? சரஸ்வதியின் பிறந்தநாள் வாழ்த்து மடல். சுப்ரபாதம் கேட்காமல் ஏழுமலையான் எழுந்ததில்லை. சஷ்டி கவசம் கேட்காமல் பழனி முருகன் இருந்ததில்லை. அதேபோல் சரஸ்வதியின் வாழ்த்தை கேட்காமல் யாருடைய பிறந்தநாளும் பிறந்ததும் இல்லை. சச்சு யாரிடம் பழகினாலும் அவர்களிடம் முதலில் கேட்பது அவர்களுடைய பிறந்தநாள் தேதி, பிறகு அவர்களுடைய பிளட் குரூப். நீ சில நாள்தான் அவளுடன் பழகினாய், ஆகினும் உன் பிறந்தநாள் என்றால் அவள் டான் என்று 12 மணி அளவில் உனக்கு ஒரு ஸ்டேட்டஸும் நீ இருக்கும் குரூப்பின் டைட்டிலையும் மாற்றிவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பாள். முன்னோர்கள் நடுராத்திரி பேய் வரும் என்று சொல்வார்கள், அது உண்மைதான். இந்த பாசப்பேய் உன் பிறந்தநாள் அன்று 12 மணிக்கு உடனே வந்துவிடும். இந்த ஞாபகத்திறனும் அவர்களுக்கு வாழ்த்த வேண்டும் என்ற குணமும் சச்சுக்கு வந்த வியாதிகள் போல கோடிகளில் ஒருத்தருக்கு இருக்கும் குணாதிசயம். செல்போனில் ரிமைண்டர் பார்த்தும் அலாரம் வைத்தும் மறக்கும் இந்த காலத்தில் மனிதர்களை மனதில் கொண்டு அவர்களின் பிறந்த தினத்தை நினைவில் கொண்டு மறவாமல் வாழ்த்துவதை நாம் சச்சுவிடமிருந்து கற்றுக்கொள்ளலாமே. நம் பிறந்த நாளை அவள் மறந்ததே இல்லை. அவளை மறக்க முடியாதது போல அவள் விட்டு சென்ற பிறந்தநாள் வாழ்த்தை தொடர்வதுதான் அவளுக்கு நாம் அளிக்கும் நினைவஞ்சலி.
நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மோட்டிவேட் பண்ணுங்க. happynewyear.